கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். சங்கீதம் இருபதாம் சங்கீதத்திலே ஒன்றாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. எப்படியாகிலும் ஒரு கூட்ட ஜனம் ஆண்டவரை அறிய வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மறுபக்கத்திலே போராட்டங்களும் பாடுகளும் உபத்திரவங்களும் ஆபத்துக்களும் பெருகி கொண்டு வருகிறது. கயவன் தீயவன் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிற கர்ச்சிக்கிற சிங்கம் போல் இருக்கிறவன் உபத்திரவங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். அதைத்தான் தாவீது சொல்லும் பொழுது, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. இன்றைக்கு தேவ பாதத்திலே காத்திருக்கிற ஜனங்களுக்கு உபத்திரவங்களும் பெருகி கொண்டுதான் வருகிறது. ஆனாலும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், ஆபத்து நாள் என்கிற ஒரு நாள் வரும்போது நமக்கு ஒரு நம்பிக்கை பிறக்க வேண்டும், நமக்கு ஒரு காரியம் தென்பட வேண்டும். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறவர், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறவர். ஆபத்து நாளிலே அவர் நம்முடைய ஜெபத்தை தள்ளாத கர்த்தர், ஜெபத்தை கேட்கிற தேவன். சங்கீதம் ஐம்பது பதினைந்திலே வேதம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்ப ஜெபம் கேட்கப்படும் என்று சொல்லும் பொழுது இந்த மகிமை யாருக்கு போகிறது? கர்த்தருக்கு போகிறது. ஜெபம் கேட்கப்படும் பொழுது அந்த ஜெபத்திற்கு காரணர் பதிலை கொடுக்கக்கூடியவருக்கு அந்த மகிமை செலுத்த வேண்டும். வேதத்திலே ரெண்டு காரியம் நமக்கு முன்பதாக வைக்கப்படுகிறது. அதே சங்கீதம் ஐம்பதாம் சங்கீதத்திலே பதினான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. இரண்டு காரியம், ஒன்று ஸ்தோத்திர பலியிடுவது, இன்னொன்று பொருத்தனைகளை செலுத்துவது. அப்போ பலி செலுத்துவது என்பது பழைய ஏற்பாட்டு காலத்திலே செய்யப்பட்டு வந்த ஒரு காரியம். பாவங்களுக்கு தக்கதாக பலி செலுத்தப்பட்டு வந்தது, அக்கிரமங்களுக்கு தக்கதாக பலி செலுத்தப்பட்டு வந்தது. ஆனால் ஆவிக்குரிய சிறுவர்களாகிய நாம் செலுத்த வேண்டிய பலி என்ன என்பதை குறித்து வேதத்திலே சொல்லப்படுகிறது. ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமான தேவனுக்கு உன் பொருத்தனைகளை செலுத்து. ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான்.
பலி என்று சொல்லும் பொழுது நம்முடைய உதடுகளின் காளை, உதட்டிலிருந்து வருகிற ஸ்தோத்திர பலி, துதி பலி, இது ஒரு வகையான பலி. ஆனால் ரோமர் எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திற்கு வரும் பொழுது அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம திருச்சபைக்கு எழுதும் பொழுது இந்த வார்த்தையை பேசுகிறார். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பி ஒரே தரம் பலியிடப்பட்டதினால், குமாரனுடைய மரணத்தினாலே இன்றைக்கு நாம் பிழைத்துக் கொண்டிருக்கிறோம். நியாயப்பிரமாணத்தின் முடிவாகிய கிறிஸ்துவின் பலி இன்றைக்கு நம்மை உயிரடைய செய்திருக்கிறது. அப்போ பலி செலுத்துவது என்பது ஸ்தோத்திர பலி ஒன்று, அதை காட்டிலும் வெளியேறப்பட்ட பலி பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை நமக்காக கொடுத்து ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தது நிமித்தமாய் அந்த மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக அவர் தீர்த்தார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். ஆக்கினை அடைவதற்கு ஏதுவான காரியங்கள் நமக்கு வெளிப்படும் பொழுது ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே நமக்கு வருகிற ஆக்கினைகளை அவர் சுமந்தவராய், பாவங்களை அவர் சுமந்தவராய், அக்கிரமங்களை அவர் சுமந்தவராய் சிலுவையிலே எல்லாவற்றையும் சகித்து பலியாக மாற்றி தன் ஜீவனை ஒப்புக் கொடுத்தார். தேவ ஜனமே, இந்த காலவேளையிலே ஒரு உணர்வுள்ள ஒரு ஜீவியம் நமக்கு தேவை. நமக்காக ஒருவர் பலியிடப்பட்டிருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்காக ஒருவர் பலி செலுத்தப்பட்டிருக்கிறார். இந்த பலி பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய பலி. அவர் நமக்காக பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். நாம் வாழ வேண்டும் என்பதற்காக நம்மை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் நமக்காக சிந்தப்பட்ட ரத்தம் இன்றைக்கும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய அக்கிரமங்களுக்காக, பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார், உடைக்கப்பட்டார். தேவஜனமே, இந்த நாட்களிலே ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியம் எதுவாக இருந்தாலும் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்காக பலியானார், எனக்காக ஜீவனை கொடுத்தார், எனக்காக கல்வாரியிலே தம்முடைய இரத்தத்தை சிந்தினார் என்கிற உணர்வு நமக்குள்ளாக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாகவும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்கப்படும் பொழுது கர்த்தர் நம்மை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருந்து நம்மை வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.